கூட்டணி உடைந்தால் ஸ்டாலின் காணாமல் போய்விடுவார், கூட்டணி பற்றி நாம் கவலை பட வேண்டாம். ஓசூரில் அதிமுக துணை பொதுச்செயலாளர் கேபி முனுசாமி பேச்சு. ஓசூர் மாநகர வடக்கு பகுதி அதிமுக சார்பில் செயல்வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் ஓசூர் வடக்கு பகுதி கழக செயலாளர் ஓசூர் மாநகராட்சி நில குழு தலைவர் ஒன்று ஆவது வார்டு மாம் என்ற உறுப்பினர் எம். அசோகா தலைமையில் ஜூனியர் குப்பண்ணா ஹோட்டல் தனியார் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, அதிமுக துணை பொதுச்செயலாளர் கேபி முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இந்த கூட்டத்தில் பேசிய அதிமுக துணை பொதுச்செயலாளர் கேபி முனுசாமி, நம்மை தயார்படுத்தி கொள்ள ஊடகங்கள், அரசியல் விமர்சகர்கள் உள்ளிட்ட யாரும் நமக்கு தேவையில்லை, நமக்கு உயிர் மூச்சாக இருக்கும் இந்த இயக்கம் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என ஆசைப்படும் ஒன்னரை கோடி அதிமுக தொண்டர்களை நாம் தயார்படுத்தினால் போதும், கூட்டணிகளைப் பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம், நாம் சொந்த காலில் நிற்கக்கூடிய சக்தியை புரட்சித்தலைவரும் புரட்சித்தலைவியும் நமக்கு கொடுத்துள்ளார்கள். கூட்டணியையே நம்பி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவிலே ஸ்டாலின் மட்டும்தான், அவர்தான் கூட்டணியை நம்பி அரசியல் நடத்தி வருகிறார். கூட்டணி உடைந்தால் அவர் காணாமல் போய்விடுவார். எங்கே இருப்பார் என தெரியாது. ஆனால் நாம் அப்படி அல்ல, கூட்டணியை நம்பவில்லை, ஒவ்வொரு அதிமுக தொண்டனையும் இந்த கட்சி நம்பி வருகிறது என பேசினார். இந்த கூட்டத்தில் ஓசூர் பகுதியை சேர்ந்த அதிமுக தொண்டர்கள், பெண்கள் என ஏராளமான கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஓசூர் வடக்கு பகுதி துணைச் செயலாளர் மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அதிமுக எம் ரஜினிகாந்த், இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர் மஞ்சுனத் சிவராமன், ஓசூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஹாரிஸ் ரெட்டி, ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ், எட்டாவது வட்ட கழக செயலாளர் சினிவாஷ், சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாபு வெங்கடாசலம், சூளகிரி மத்திய ஒன்றிய செயலாளர் மாதேஷ், வேப்பனப்பள்ளி ஒன்றிய செயலாளர் சைலேஷ் கிருஷ்ணன், சிட்டி ஜெகதீஷ், பாசறை மாவட்ட செயலாளர் ராமு, ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னகிருஷ்ணன், ரமேஷ், தொழில் சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மாவட்ட துணைச் செயலாளர் மதன், முன்னாள் நகராட்சி கவுன்சிலர்கள் சீனிவாசன், நந்தகுமார், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சீனிவாசன், முதுகானபள்ளி ரமேஷ் ரெட்டி, ஊராட்சி மன்ற தலைவர் அருண், வட்ட கழக செயலாளர்கள் முகமது அலி உட்பட பூஜ்ஜியம் கழக நிர்வாகிகள், மாவட்ட மாநகர அதிமுக கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய பேரூர் கிளை கழக நிர்வாகிகளும் அமைப்பு சார்ந்த அனைத்து நிர்வாகிகளும், இந்நாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், கூட்டுறவு அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் உள்ளிட்ட பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
தலைவர் அவர்கள் ஆசியுடனும் மற்றும் மண்ணின் மைந்தன் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற அமைச்சர், முன்னாள் அமைச்சர் மற்றும் என்னுடைய அரசியல் ஆசான், என்னுடைய வழிகாட்டி, அவருக்கு ஆணைக்கிணங்க கழகத்தின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளருமான துடிப்புமிக்க செயலாளர், ஒசூரில் வளர்ச்சி நாயகனாகிய அன்பு சகோதரர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் கழகத்தின் செயலாளர்களும் வட்ட செயலாளர்களும் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த இரட்டை சின்னத்திற்கு வாக்களித்த அவர்களுக்கும் அவர்களது பாதங்களை பணிந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட செயலாளர் நகராட்சியில் இருக்கும்போது என்ன வேலை நடக்கின்றதோ அதேதான் இப்பொழுதும் மாநகராட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றன. எந்த உடைய மாற்றமும் இல்லை. சொத்து வரி, ஈபில வரி, வீட்டு வரி, தண்ணீர் வரி என்ற அத்தனை வரியும் சயின்டிபிக்கா சிஸ்டமாக திருடிக் கொண்டிருக்கின்ற திமுக அரசை நாம் அதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், சாவு மணி கட்ட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி சாரி வருகின்ற இருபத்தி ஆறில் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தலைமையில் நாம் தமிழ்நாட்டை நல்ல வழிக்கு எடுத்துக்கொண்டு வர வேண்டும். திமுக வளர்ச்சி என்னவென்றால் ஒன்றே ஒன்றே நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. அது மதுபான கடை, டாஸ்மாக் கடை, அதுதான் வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை வைத்துக் கொண்டு இந்த ஏழை எளிய மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அரசை நாம் அடியோடு ஒழிக்க வேண்டும். அதற்கு நாம் ஒன்றுபட்டு வருகின்ற இருபத்தி ஆறில் இந்த ஒசூரை அதிமுக கோட்டையாக வெற்றி பெற வேண்டும் என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி பெண்களுக்காக அம்மா வந்து இந்த ஓஏபி பார்த்து பார்க்கும்போது ஐநூறு ரூபாய் இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து கொடுத்தாங்க அம்மா. அதே மாதிரி விசி பேங்க் என்று கொடுத்தாங்க. கிராமப்புறங்களில் இருக்கிற பெண்கள் வாழ்வாதாரம் மேம்படுத்துறதுக்காக ஆடு மாடு எல்லாம் கொடுத்தாங்க. இப்படி பல திட்டங்கள் அம்மாவோட ஆட்சியில கொடுத்தாங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் நிக்க வச்சுட்டாங்க. இவர் எதெல்லாம் புதுசா செஞ்சிருக்கிறாருன்னா நிறைய திட்டங்கள், ஐநூறுக்கு மேற்பட்ட திட்டங்கள் கொடுக்கிறாங்க சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா எதுவுமே செஞ்சாங்க, ஏதாவது செஞ்சிருக்காருன்னா ஒன்னே ஒண்ணு, அந்த பஸ் ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான்னு சொல்லி குடும்ப தலைவிக்கு பாதி பேருக்கு கொடுத்து பாதி பேருக்கு கொடுக்கல. அதுல பார்த்தோம்னா ஒரு கோடி பேர் கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க. அதுல ஏற்கனவே ஐம்பது லட்சம் பேருக்கு ஓஏபி கொடுத்துட்டு இருக்கிற ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஐம்பது லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க. இதுதான் கொடுத்துருக்காங்க சார், வேற எதுவும் கொடுக்கல. அவங்க அவங்க சொன்னது என்ன, சிலிண்டர் மானியம் கொடுக்குறாங்க, பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்க, நம்முடைய நீட் தேர்வு ரத்து செய்யறாங்க, எஜுகேஷன் லோன் தள்ளுபடி செய்யறாங்க, விவசாயிகள் லோன் தள்ளுபடி செய்யறாங்க. இதெல்லாம் எதுவுமே செய்யல அவங்க. இப்படி பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து மக்களுக்கு விரோதமா இன்னைக்கு இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஆட்சி வரும்போதெல்லாம் அவர் குடும்பத்துக்காக வாரி நல்லா சுரண்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறமா நம்ம ஆட்சி வரும்போது தான் இந்த எல்லாம் சரிப்படுத்தி எல்லாம் கரெக்டா கொண்டு வரதுக்குள்ள அவங்க சொல்ற அந்த பொய்யான வாக்குறுதிகளை நம்பி அஞ்சு வருஷத்துல மறந்துடுவீங்க. மறந்துட்டு அவங்க அஞ்சு வருஷம் ஆன அப்புறம் திரும்ப ஏமாந்துடுவாங்க. இப்படியே ஆயிடுச்சு நம்ம கணக்கு. ஆனாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தொடர்ந்து பத்து பத்து வருஷம் நல்லா ஆட்சி செய்தாங்க. கடந்த ஆட்சியில வீட்டுல கூட பத்தாண்டுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, நல்லா செஞ்சது செஞ்சாச்சு. ஆனா அந்த ஆளு வந்து பொய் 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 எல்லாம் சொல்லி இப்ப பாருங்க, ஆட்சியில இல்லாத போது எல்லாம் வந்து இது ஒரு குட்டையை வச்சு அதுல எல்லா கோரிக்கை எல்லாம் மனு மனுக்கள் எல்லாம் வாங்கினாங்க. அப்ப எல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாத டைம்ல மனுக்கள் வாங்கினாங்க. இப்ப செய்யலாம். இப்ப வந்து இங்க குட்டிய ஒரு பெட்டியை வச்சு எவ்வளவு பேர் அதுல பெட்டி மட்டும் பத்தாது. இன்னைக்கு லாரி கணக்குல இங்க நிறைய சமஸ்யகள் இருக்குது, இங்க மக்கள் சமஸ்யகள் நிறைய இருக்குது. ஆனா இப்ப இப்ப வரது இல்ல. ஆட்சி இருக்கும்போது அவங்க வரமாட்டாங்க. அவங்க எல்லாம் சம்பாதிக்கிறது அவர் குடும்பத்துக்காக தான் இருப்பாங்க தவிர அவர் மக்களுக்காக இல்லை. மக்களுக்கான ஆட்சி இன்னைக்கு சொல்லணும்னா நம்மளோட ஆட்சி காலத்துல அண்ணா அவர்கள் நம்மளுக்கு இங்க குடிநீருக்கு நிறைய பிரச்சனை இருக்கு இங்க. அப்போ அண்ணா வந்து நம்மளுக்கு மினிஸ்டர் இருந்தாங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் நம்மளுக்கு ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்தை நம்மளுக்கு சுமார் ஐம்பது லட்சம் லிட்டர் தான் நம்மளுக்கு இருந்தது. அப்படி அண்ணா அவர் கேட்ட உடனே, நான் சேர்மன் இருக்கும்போது அண்ணா அவர் கேட்ட உடனே ஒரு கோடி லிட்டர் நம்மளுக்கு ஒரு நாளுக்கு ஒரு கோடி லிட்டர் கொடுத்தது அமைச்சர் அண்ணா அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஆட்சி காலத்துல நீங்க எல்லாம் நல்லா தண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பதிமூணு டேங்க் கட்டி நூறு கோடி மதிப்பில பதிமூணு டேங்க் கட்டி எல்லாருக்கும் தண்ணி டெய்லி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு டேங்க் எல்லாம் கட்டி பைப் லைன் போட்டு வச்சோம். ஆனா அவங்க அதெல்லாம் விட்டுட்டாங்க, சுத்தமா விட்டாங்க. சரியா தண்ணி கொடுக்கறது இல்ல, சரியா லைட் வசதி இல்ல, சரியா கிளீனிங் இல்ல, எது குப்பை எல்லாம் வசூலே இருக்குது. இப்படி இந்த ஆட்சி அதே மாதிரி வரி பாத்தீங்கன்னா மூணு மடங்கு அதிகமா பண்ணிருக்கிறாங்க, தண்ணி வரி அதிகமா பண்ணிருக்கிறாங்க, அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் ஏறி ஏற்றியாச்சு. இன்னைக்கு நம்ம ஜேபி சொன்ன மாதிரி டாஸ்மார்க் ஒண்ணுதான் வளர்ச்சி இதுல இதுல இருக்குது தமிழ்நாட்டுல. அது என்ன அந்த டாஸ்மார்க்கும் மூடுறான்னு சொல்லுச்சு அந்த அம்மா கனிமொழி அவர் சிஸ்டர் அந்த தங்கச்சி என்ன சொல்லுச்சு, இளம் பெண்கள் அதிகமா இருக்கிற ஒரு மாநிலம்னா அது தமிழ்நாடுன்னு சொல்லுச்சு. இன்னைக்கு என்ன தூங்கிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுது அந்த அம்மா?
அந்த அம்மா இப்ப சொன்ன அம்மா இப்ப அண்ணாக்கு போய் சொல்லலாம் இல்லையா, இந்த மாதிரி நான் சொன்னா இந்த மாதிரி தான் இருக்குது, இந்த சாராய கடையில மூடலாம்னு சொல்லலாம் இல்லையா? இன்னைக்கு ஆறாம சுத்திட்டு இருக்குது. யாருன்னா கேட்டா மீடியாக்காரர் கேட்டா அப்படியே பக்கத்துல போயிட்டு இருக்குது. அப்படி இந்த தமிழகத்துல சொன்னதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லி இன்னைக்கு மக்களை ஏமாத்தி இன்னைக்கு அவர் குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறத தவிர மக்களுக்காக எதுவுமே செய்யல. அதனால நம்ம புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி நாலாண்டு காலம் நீங்க பார்த்துருப்பீங்க. அம்மாவோட திட்டங்கள் எல்லாமே கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்து இன்னைக்கு நம்பர் ஒன்னா வேலை செஞ்சாங்க. ஆனா நம்ம ஏதோ அவர் பொய்யான வாக்குறுதிகள் நம்பி ஓட்டு போட்டு ஏமாந்துட்டாங்க. ஆனா இந்த வாட்டி எல்லாரும் நல்லா நீங்க எல்லாம் வந்துட்டு பார்த்தா கண்டிப்பாக அந்த எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் ஆவாரு ஆவாரு. ஆயி காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர் பேரெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்சியை சொல்லிட்டு அந்த ஆட்சியை ரெண்டு மடங்கு அதிகமா அண்ணன் எடப்பாடி அவர் கொடுப்பாருன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக துரிதமாக வேகமாக வளர்ந்த ஒரு மாநகரம். நீண்ட காலமாக இது ஒரு பேரூராட்சியாக இருந்த பகுதி. கடந்த முப்பது ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு அசுர வளர்ச்சியை இந்த மாநகரம் பெற்றிருக்கிறது. இந்த அசுர வளர்ச்சிக்கு காரணம் நம்முடைய இயக்கத்தினுடைய உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முக்கிய காரணம். அடுத்ததாக நம்முடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் ஒரு காரணம். ஏனென்று சொன்னால் பல்வேறு தொழிற்சாலைகள் இந்த பகுதிக்கு, இந்த மாவட்டத்திற்கு, குறிப்பாக ஓசூர், ஓசூரை சுற்றிய பகுதிக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய், ஏன் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு செய்து ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் வந்த காரணத்தினால் இந்த முப்பது ஆண்டு காலத்திற்குள்ளாக அசுர வேகத்தில் இந்த நகரம் ஆசிய கண்டத்திலேயே வேகமாக வளரக்கூடிய நகரங்களில் முதன்மையான நகரமாக ஓசூர் நகரம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நகரத்தில் ஓசூர் தொகுதிக்குட்பட்ட மட்டும் இல்லாமல், நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டுமில்லாமல், நம்முடைய மாநிலத்தில் இருக்கிற மட்டமா மற்ற மாநிலங்களை மட்டுமில்லாமல் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கின்ற எல்லா மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் இங்கே தொழில் செய்வதற்கும் அதே நேரத்தில் அந்த தொழிலில் தொழிலாளர்களாக பணிபுரிவதற்கும் லட்சக்கணக்கான மக்கள் இங்கே வந்து குடிபெயர்ந்து குடியேறி இருக்கிறார்கள். இப்படி குடியேறியவர்கள் நம்முடைய வீட்டின் அருகாமையிலே புதிய புதிய வீடுகள் உருவாக்கி அங்கே அமர்கின்ற பொழுது அவர்களும் வாக்காளர்களாக வந்து விடுகிறார்கள். அப்படி வாக்காளர்களாக வந்தவர்கள் நமக்கு யார் என்றே தெரியாது. அப்படி யார் என்றே தெரியாதவர்களை நாம் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓசூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் இருக்கின்ற வாக்காளர்களை முழுமையாக அறிந்து கொண்டு அவர்களோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு அவர்கள் இருக்கின்ற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நாம் அருகாமை உட்கார்ந்து விட்டு அவர்களுக்கு உதவி கொண்டு வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஓசூர் சட்டமன்ற தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெறுவோம் என்ற உறுதியை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், நூற்றுக்கணக்கான கிலோமீட்டருக்கு அந்தாட்டிலிருந்து வருகிறார்கள், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அந்தாட்டிலிருந்து வருகிறார்கள். இங்கே குடிபெயர்கிறார் குடி வருகிறார்கள், தொழில் செய்கின்றவர்கள் தொழில் செய்கின்றார்கள், வேலைக்கு செல்கின்ற வேலைக்கு செல்கிறார்கள். புதிய அறிமுகம். ஒரு ஒரு வார்டிலே அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வட்ட செயலாளர் முதலில் அவரை பார்த்து விட வேண்டும். வட்ட செயலாளருக்கு என்ன பணி என்று சொன்னால், அந்த பகுதியில் இருக்கின்ற வீட்டிலே இருக்கின்றவர்கள் முழுவதுமாக இதே ஊரை சேர்ந்தவர்கள் நமக்கு ஏற்கனவே தெரியும். அதே நேரத்தில் வெளியே இருந்து வந்தவர்கள், புதிதாக வந்தவர்களை வட்ட செயலாளர் அந்த பகுதியில் இருக்கின்ற நம்முடைய கழக செயலாளரோடு இணைந்து அவர்களிடத்திலே சென்று நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். கூச்சப்படவே கூடாது. மொழி கூட தெரியாம இருக்கலாம், ஆந்திராவிலிருந்து வந்திருக்கலாம், அந்த மொழி அது ஒசூருக்கு பிரச்சனையே இல்லை. ஓசூர் எப்படி இருந்தாலும் ஒரு மல்டி, அந்த நம்மளுடைய பெங்களூர் மாதிரி இங்க தெலுங்கு எல்லாரும் பேசுறோம், கன்னடம் எல்லாரும் பேசுறோம், முடிஞ்சா ஹிந்தியும் பேச ஆரம்பிச்சுட்டோம் இப்போ. அந்த அளவிற்கு பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இந்த நகரம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீங்க புதிதா வந்தவங்க நீங்க போய் பேசி அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு நீங்க ஏதாவது இருந்தாலும் கேளுங்க, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொன்னீங்கன்னாவே புதுசா குடியேறவன் என்ன நினைப்பான்னா, பரவாயில்லையே நமக்கு ஒரு உதவி பண்றதுக்கு வராரு, யார் அவரு? நிதானமா அப்ப சொல்லணும், நான் இந்த கட்சியில அதிமுக இந்த பகுதியில் வட்ட செயலாளர், உங்களுக்கு தேவையானதை சொல்லு, நான் ஹெல்ப் பண்றேன். அப்படி ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களோட பழகிட்டு வரணும்னா அவங்க சின்ன சின்ன உதவி செய்யும் போது அவங்க இயற்கையாகவே உதவி செய்யலாம் கூட அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைச்சிருச்சு, நமக்கு ஏதாவது ஒரு சங்கடம்னா உடனே அவர்கிட்ட சொல்லலாம். அப்படி அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்துச்சுன்னாவே இயற்கையாகவே நம் மீது அவர்களுக்கு பாசம் வந்துவிடும். அப்ப போய் ஒரு தேர்தல் நேரத்துல அண்ணாச்சி நமக்கு ரெண்டு லட்சத்துக்கு கொடு, ஐயோ அப்ப இருந்து எனக்கு எல்லா உதவியும் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு கூடாது யாருக்கு போடும், இந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரணும். இந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வரணும்னா நாம் இந்த வேலையெல்லாம் செய்யணும். இதை இந்த பதினெட்டு மாசத்துல சிரமப்படாம போய் செஞ்சீங்கன்னு சொன்னா வெற்றி உறுதி. இதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இப்பொழுது வாக்காளர் நம்ம ஜாபிதா கொடுத்துருக்காங்க, ஓட்டர் சிஸ்டம் கொடுத்தாச்சு, எல்லாம் வந்துருச்சு, மாவட்ட செயலாளர் உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம பகுதி செயலாளர் என்ன பண்ணா அந்தந்த பூத் கமிட்டி இருக்கு இல்லையா, அந்த வாக்காளருடைய ஜாபிதாவை கொடுத்து கம்ப்ளீட்டா தரவா செக் பண்ண சொல்லுங்க. தரவா செக் பண்ணி யார் யார் இருக்கிறாங்க, யார் யார் இல்லை. நாளைக்கு இருந்து ஆரம்பமாகுது சிறப்பு முகாம். பதினாறாம் தேதி ஒரு சிறப்பு முகாம், ஒரு பூத்து இதுல வந்து உட்கார போறாங்க. அடுத்து இருபத்தி நாலாம் தேதி வருது. ஏற்கனவே பிஎல்ஏ டூ, அதாவது அந்த முகவருக்காக போய் உட்கார்றதுக்காக நம்ம ஏற்கனவே கொடுத்து கலெக்டர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டோம். அவங்க நாளை காலையில எட்டு மணிக்கெல்லாம் அங்க போய் உட்காரணும். உட்கார்ந்து இங்க இப்ப புதுசா யாரா வந்திருக்காங்க இல்லையா, இங்க குடி வந்திருக்காங்க இல்லையா, அவங்க நிரந்தரமா அங்க தங்கினாங்கன்னா அவங்க பேரை வாங்கிட்டு போயிட்டு பதிவு வைக்கணும். பதிவு வைக்கும் போது புதிய ஓட்டு வருது.